Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான ஒரு ragikanji எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது கூட நம்ம சில பொருட்கள் சேர்த்துருக்கோம். இது வந்து இடுப்பு வலி, முதுகு வலி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைமில் நிறைய வயிறு வலி இருக்கும் நிறைய பேருக்கு. இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி ரத்த சோகை இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து வேண்டாம், கருப்பு உளுந்து மட்டும் எடுத்துக்கோங்க. இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கறியிடக்கூடாது. செவந்து வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெறும் வாணலியில் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்துக்கலாம். கழுவிட்டு காய வச்சுட்டு சுத்தமாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பாசிப்பயிரை இதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கோங்க. ராகி அதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுவுமே நல்லா வறுத்து பாருங்கள், ராகி வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் நல்லா பொடியாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை எவ்வளவுக்கு உங்களால் ஃபைனாக பொடியாக எடுக்க முடியுதோ அவ்வளவுக்கு ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ இது கூட நல்லா பொடிச்சதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ வந்து நான் சர்க்கரை சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் சர்க்கரை இல்லாமல் உப்பு சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏலக்காய் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொடியாக பொடிச்சிட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு செய்ய போகிறேன். ஸோ நான் வந்து இதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன், நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த மாவை சேர்த்துருக்கேன். இது கூட ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடுதண்ணியில் கூட தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும்போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன கட்டிகள் வந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக குழந்தைங்களுக்கு கூழெல்லாம் காய்ச்சுவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது கூட இன்னொரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை அடிப்பிடிக்காத அளவுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது வெந்தது. ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கும். நல்லா தே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது நல்லா திக்காயிடும். இப்போ இது கூட வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வெல்லத்தை தனியாக கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்க்கலை, அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லாவே திக்காக வந்துருச்சு. இது கஞ்சி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பால் சேர்த்துக்கிறதுனா கூட பால் சேர்த்துக்கலாம். நான் பால் சேர்க்காம தான் செய்கிறேன். நீங்கள் பால் சேர்க்கறதுனா கூட பால் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் அல்லது கருப்பட்டி உங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கஞ்சி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.